யாழ்ப்பாணத்தில் வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஒரு எம்பி பதவி பெற்றுக்கொண்டது பெரிய விடயம். ஆனாலும் ஏன் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அந்த செல்வாக்கு குறைந்ததுன்னு நீங்கள் நினைக்கிறீர்கள்? மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரம்தான் எஞ்சிருந்தது.
இலங்கை வரைபடத்தில் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை மட்டக்களப்பு மாவட்டம்தான் அந்த ஒரு நிலையை அடைய முடியாது இருந்தது. அதற்கு இன்னும் மக்கள் பழைய கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களா என்றதுதான் எனக்கும் இன்னும் சந்தேகமாக இருக்கிறது. எதிர்காலத்தில் இனி அதை அடுத்த விடயம் இன்னும் ஒரு விடயமாக சொல்லக்கூடியது காரணம் என்று சொன்னால், தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்டத்தில் புதிதான ஒரு கட்சி. இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்புதான் கட்சியின் பிரபலியமும் கூட இருந்தது. சில தேர்தல் காலங்களில் மக்கள் சரியாக எங்களை அடையாளப்படுத்தி கொள்ள முடியாததும் எங்களுக்கு அன்று ஒரு பின்தங்கிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்புகிறோம். அதனை எதிர்காலத்தில் இன்னும் பல தேர்தல்கள் இடம்பெற போகின்றது. அந்த தேர்தலில் நாங்கள் முழுவதுமாக வெற்றி அடைவோம், இல்லது பகுதி அளவாவது கூட பெரும்பான்மையான வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கை எங்கள் கட்சிக்கு இருக்கு, எங்களுக்கும் இருக்கிறது.